Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Vichchu. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, போன வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதாவது யூடியூப் இந்த அல்கோரிதம் எப்படி ஒர்க் பண்ணணும், ஒரு சேனல் வந்து எப்படி ரீச் ஆகுது, அதே மாதிரி எப்படி யூடியூப் உங்களுக்கு காசு கொடுக்குது, அதே மாதிரி மோனிடைஸ் பண்ணுற பற்றியெல்லாம் போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, அதாவது ஒரு ப்ராப்பரான வழியில் வந்து ஒரு யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணுறேன் உங்களுக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி அதை அந்த கண்டென்ட் கிரியேட் பண்ணுறது, ஸ்கிரிப்ட் எடுக்கிறது, வாய்ஸ் ஓவர் பண்ணுற பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து அப்படி ஒரு சேனலை வந்து கிரியேட் பண்ணுறது, மேக் பண்ணுற சேனலை வந்து கிரியேட் பண்ணுறது பேசிக்கலி வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ சேனலை வந்து எப்படி நான் கிரியேட் பண்ணுறேன்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும்டா, உங்களோட யூடியூப்புக்கு போய் நீங்கள் வந்து மொபைல் வச்சிருந்தீங்கன்னா யூடியூப்பில் போய் அதில் உங்களோட சேனல் வந்து கிரியேட் பண்ணி சொல்லி உங்கள் ஹேண்டில் எங்கே கேட்டு, நேம் எங்கே கேட்டு, யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்தீங்கன்னா கிரியேட் பண்ணலாம். அதோட சிறந்த வேன்னு சொன்னீங்கன்னா, சிறந்த வழின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கூகுளுக்கு போய் அதில் போய் சர்ச் பண்ணுங்க. இந்த யூடியூப் ஸ்டூடியோ லொக்கின் என்று சர்ச் பண்ணிட்டு என்டர் பண்ணுங்க. யூடியூப் ஸ்டுடியோ லொக்கின் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா முதல்ல லிங்க் வரும், அதை கொடுத்தீங்கன்னா ரெண்டாவது லொக்கின் ஒன்று இருக்குது, அந்த லிங்க் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடியோ வந்து அது இப்போ ஓப்பன் ஆகும் வெப்சைட்டில். மொபைலில் இருந்தீங்கன்னா நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அந்த யூடியூப் ஸ்டூடியோ வந்து லொக்கின் ஆகும். இதில் வந்தால் நீங்கள் வந்து ப்ராப்பரான வழியில் வந்து உங்களோட யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா dashboard, content, analytics, community, subtitles, copyright, customization, audio library, settings இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று நான் பார்த்து எப்படி அந்த சேனலை வந்து கிரியேட் பண்ணலான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் அக்கௌண்ட் ஒன்று இருக்கணும். அதை வச்சு நீங்கள் இப்போ லாகின் பண்ணி வந்துருப்பேன், அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுவீங்களா இப்போ யூடியூப் சேனல் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து டைட்டில் செலக்ட் பண்ணணும். டைட்டில் வந்து எதை பேஸ் பண்ணி இருக்கணும்னா நீங்கள் எந்த கண்டென்ட் வந்து எந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ணி இதில் கண்டென்ட் போட போறீங்க. ஓகே, இப்போ நீங்கள் வந்து இப்போ செட்டிங் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்ட போறாங்க. செட்டிங்கை போய் இந்த சேனலுக்கு போயிட்டு அட்வான்ஸ் செட்டிங்ஸ், இதுக்கு அப்லோட் டிஃபால்ட்ஸுக்கு போய் அட்வான்ஸ் செட்டிங் போனீங்கன்னா இதில் கேட்டகரின்னு ஒரு விஷயம் இருக்குது பாருங்க, தான் இருக்குது. இதை கொடுத்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேட்டகரி இருக்குது பாருங்க. யூடியூப் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஆட்டோஸ், வெஹிக்கிள்ஸ், அதாவது இதில் வந்து நீங்கள் வாகனங்களை பற்றி போடுற வீடியோஸ், அடுத்த comedy, education, entertainment, film and animation, gaming, how to and style, music, news and politics, non profits, அதே மாதிரி pet animals, people and blogs, science and technology, sports, travel and events. நான் உங்களை நேற்றைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதாவது இந்த ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட வீடியோஸ்க்குலாம் சிபிஎம் ஹையாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஹை ஏர்னிங்ஸ் வர மட்டும் சொல்லியிருப்பேன். அதே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இதில் இருக்குது. நீங்கள் இதை வந்து அதைத்தான் செலக்ட் பண்ணணும்னு இல்லை. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், உங்களுக்கு எது இதில் ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் வீடியோ போடலாம். அதில் கூட பேர் வந்து பீப்புள் அண்ட் பிளாக்ஸ் போடுறது அதை போடினோம். சில வந்து பெட் அனிமல்ஸை பற்றி போடினோம், கேமிங் இருக்குது, நீ மியூசிக், எதனாலும் வந்து என்டர்டைன்மெண்ட், விரும்பின கேட்டகரி நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நீங்கள் ஒரு கேட்டகரியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணுங்க. இந்த டைட்டில் வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகே, டைட்டில் வந்து ஒரு யூனிக்காக இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க கேட்சியாக இருக்கும். அதே மாதிரி டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் எல்லாம் சேனல் வந்து ரீச் ஆகிறதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லை. எல்லாம் முக்கியமான உங்களோட வீடியோஸுக்கு நீங்கள் கொடுக்குற டைட்டில்ஸ், அதே மாதிரி வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற டைட்டில்ஸ் தான் அது வந்து போல எஸ்இஓ ஆப்டிமைஸ் பண்ணி உங்களை ஷோ பண்ண. எஸ்இஓ ஆப்டிமைஸ் உங்களுக்கு என்னென்னு தெரியுமோ தெரியாது. அது வந்து தனியாக ஒரு கேட்டகரி. அது ஒரு அதை பற்றி நான் பிற வீடியோஸ் போடுறேன். அது பண்ணீங்கன்னா உங்களை வந்து ரேங்க் ஆகும். உங்களோட வீடியோஸ் வந்து இப்போ சர்ச் பண்ணினோம்டா அந்த உங்களோட வீடியோஸ் வந்து நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிக்க எவ்வளோ வெப்சைட் இருந்தாலும் ரெண்டு மூணு வெப்சைட் தான் வந்து மூணு மூணு ஷோ ஆகும். அதான் அந்த எஸ்இஓ ஆப்டிமைஸ் பண்ணி அது மேக் பண்ணுற அந்த இதெல்லாம் அது வந்து நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் சேனலுக்கு டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் நீங்கள் அது உங்களுக்கு விருப்பமாக கொடுக்கலாம். அது பிரச்சனை இல்லை. கொஞ்சம் யூனிக்காக கொடுத்தீங்கன்னா ஓகே. வேறு உங்களோட சேனல் நேம் வந்து வேறு ஒரு வச்சுக்கக்கூடாது. அப்படி நீங்கள் பார்த்து யூனிக்காக கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒரு சேனல் டிசைட் பண்ணிக்கிறீங்கன்னா ஒரு நேம் வைக்கிறதுக்கு அதை வந்து யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க. அந்த சேனலில் வேறு நேம் இருக்கான்னு சர்ச் பண்ணி பார்த்துட்டு இல்லையாண்டா அது பிறகு நீங்கள் வந்தால் அந்த சேனல் நேமை வந்து நீங்கள் வைக்கலாம். இதான் வந்து நேம். இப்போ நீங்கள் கேட்டகரி ஒன்று செலக்ட் பண்ணிட்டீங்களா? இப்போ ஒரு கேட்டகரி செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்குரிய நேம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வைங்க. இப்போ வந்து உங்களுக்கு அந்த நேம் இப்போ என்னென்ன நேம் வைக்கிறேன்னு தெரியலண்டா இப்போ அதே போய் நீங்கள் சர்ச் கேட்கலாம். இப்போ சர்ச் ஓப்பன் பண்ணி கேட்போம். அது முதல்ல இருந்து கேட்போம். அதை வடிவா, ஹே ChatGPT, நான் ஒரு நியூவா YouTube channel ஒன்று கிரியேட் பண்ண போகிறேன், அதுக்கான ஐடியாஸ் கொடு, அதுக்கான ஐடியாஸ் கொடு. இப்போ கேட்டு என்டர் பண்ணுவோம். Super with YouTube channel start பண்ணுறது ஒரு செம்ம டிசிஷன் அதை சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து குறிப்பிடுது. YouTube channel idea categories Tamil plus ட்ரெண்டிங்கில் இருக்கிற சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா முதலாக பார்த்தீங்கன்னா knowledge and facts, did you know, அதாவது ஸ்டைல் ஃபேக்ட் உங்களுக்கு தெரியுமான்ற மாதிரி நீங்கள் கேட்டு வீடியோஸ் போடலாம். சில ஃபேக்ட்ஸை வந்து சம்மந்தமாக போடலாம், தமிழ் ஃபேக்ட்ஸ். அதே மாதிரி science and fun, history uncovered, இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குன்ற சொல்லுது. தமிழ் ப்ளஸ் ட்ரெண்டிங், அதாவது மோட்டிவேஷன் ஸ்பீச் பற்றி நீங்கள் போடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெக் அண்ட் ஆப்ஸ், நான் சொன்ன இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு சிபிஎம் ஹையாக இருக்கும். அதாவது மொபைல் ஆப்பை வந்து ரிவ்யூ பண்ணலாம், இந்த செட்டிங்கில் பற்றி சொல்லலாம். ஒரு மொபைல் ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி போடலாம். Useful websites in Tamil, tech tips in Tamil, இதெல்லாமே டெக் கேட்டகரிக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட், ரியாக்ஷன், ஃபன் ரியாக்ஷன் பண்ணலாம். சோர்ஸுக்கு தமிழ் டப் காமெடிஸ் போடலாம், மூவி சீன் பிரேக் டவுன் பண்ணி போடலாம். அதே மாதிரி அடுத்து வந்து லோக்கல் கல்ச்சர் அண்ட் ட்ராவல் பண்ணி போடுறது, பிளாக்ஸாக ட்ராவல் இதை போடலாம். அடுத்து கேமிங் சேலஞ்சஸ், கேமிங் வந்து லைவாக போடலாம். கேமிங் ப்ளே பண்ணுற வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி போடலாம். இதெல்லாம் வந்து ரன்னிங்கில் இருக்கிறது வந்து யூடியூப்பே சொல்லுது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்கு கேட்போம். நான் இதில் வந்து என்ன செலக்ட் பண்ணுவோம்னா அந்த டெக், நான் இதில் tech and apps topic select பண்ண போகிறேன். இதுக்கான எஸ்இஓ ஆப்டிமைஸ் டைட்டில்ஸ் கொடு, பார்ப்போம், கேட்டு பார்ப்போமா என்ன சொல்லுவாங்க. Super choice Vichchu tech and apps in Tamil டாபிக்ல ரொம்ப ஸ்கோப் இருக்காம அதே சொல்லுது. ரன்னிங் அண்ட் யூஸ்ஃபுல்லாக and perfect for regular content. முதலாக பார்த்தீங்கன்னா SEO optimised video title ideas for tech and apps பார்த்தீங்களா சேனல் இது சொல்லுது. யூஸ்ஃபுல் ஆப்ஸ் சீரிஸ் உனதான் ஃபர்ஸ்ட் டைட்டில் பார்த்தீங்களா, உனக்கு தெரியாத 5 சூப்பர் யூஸ்ஃபுல் ஆப்ஸ் 2025 தமிழ். இது வந்து கொஞ்சம் லெங்தா போகுது. எல்லாம் வந்து எஸ்இஓ ஆப்டிமைஸ்டான டைட்டில், அதாவது உங்களுக்கு ரேங்க் ஆகக்கூடிய டைட்டில் தான் சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது இந்த ஆப் உன் லைஃபை சேவ் பண்ணிடும். இதெல்லாம் வந்து சேனல் நேமாக சொல்லுது. Top 3 study apps every student must know. அடுத்த tech tips, hide in websites. அது இப்படி அதாவது இந்த இதில் போறீங்கன்னா யூஸ்ஃபுல் ஆப் சீரீஸில் போறீங்கன்னா இந்த டைட்டில் செலக்ட் பண்ணலாம். டெக் டிப்ஸ் ரிக்ஸை போறீங்கன்னா இந்த டைட்டில் செலக்ட் பண்ணிடலாம். ஹைட் அண்ட் வெப்சைட்ஸ் டூல்ஸ் வந்தால் இந்த டைட்டில் செலக்ட் பண்ணிடலாம். ஆப் ரிவ்யூ போறீங்கன்னா இந்த டைட்டில் செலக்ட் பண்ணலாம். லெங்தா இருக்குது, ஆனால் ஓகே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து SEO tips for title writing, அதாவது அதே சொல்லுது பாருங்க. எஸ்இஓ டிப்ஸ் வந்து அதாவது தமிழ் ப்ளஸ் இங்கிலீஷில் இருக்க வார்த்தையில யூஸ் பண்ணீங்கன்னா ஆடியன்ஸ் ரீச் ஆகுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுது. இதான் வந்து உங்களை டைட்டிலை நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கு. இதை விட நீங்கள் யூனிக்காக உங்களுக்கு விருப்பமானதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம், அது ஒரு பிரச்சனையுமே இல்லை. கொஞ்சம் எமோஜிஸ் ஆட் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ எமோஜிஸ் பண்ண நீங்கள் உடனே இப்போ நான் கேட்டுல டைட்டில் அதோட வந்து வித் எமோஜிஸோட தாண்டா அது எமோஜிஸோட தரும். இந்த ஆப் உன் லைஃப்பை சேவ் பண்ணிடும். இதை வந்து காப்பி பண்ணிட்டு அப்படியே நாங்கள் வந்து இப்போ என்ன யூடியூப் ஸ்டுடியோக்கு போய் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கஸ்டமைசேஷன் ஒன்று இருக்கும் இல்லை, அதுக்கு போனீங்கன்னா இதில் போய்ட்டு உங்களோட channel banner, logo and name, handle, description, நீங்கள் வந்து இமெயில் உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி வீடியோ போட்டோமாக்கு இவ்வளோ நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில். ஓகே, டைட்டில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்டா, இது ஏற்கனவே டைட்டில் ஒன்று இருக்குது, அதை வந்து டெலிட் பண்ணிட்டு பேஸ்ட் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா, இதான் டைட்டில். இந்த ஓகே, இது டைட்டிலில் கொடுப்போம். இதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில். இது வந்து உங்களோட அந்த கீழே உங்களோட இதை இந்த சேனல் கீழே வீடியோ பார்க்க இதான் கீழே ஷோ ஆகும் நினைக்கிறேன் அந்த ஹேண்டில். இதை வந்து என்ன பிரச்சனைனா அது நீங்கள் மாற்றிங்கன்னா handles can be change twice every 14 days. ஒரு 14 நாளைக்கு 2 தான் இந்த ஹேண்டில் வந்து நேம் வந்து சேஞ்ச் பண்ணலாம். அதுவும் அப்படி சொல்லுது, you can change your name twice in 14 days. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன். என்ன எரர் மாதிரி ஒரு விழுது, லெங்தா போடுவோம். Name is over the 15 character limit. ChatGPT அந்த லெங்தை பார்த்தீங்களா, டைட்டில் வந்து 50 கேரக்டரோட போயிட்டு, ஸோ 50 கேரக்டருக்குள்ளான் இருக்கும். டெலிட் பண்ணுவோம். இப்போ ஓகே, இந்த ஆப் உன் லைஃப் சேவ் பண்ணிட மட்டும் கொடுப்போம். டைட்டில். அடுத்து ஹேண்டில். ஹேண்டில் நீங்கள் உங்களுக்கு அது வந்து சில ஹேண்டில் வந்து எரர் ஆகும், ஏன்னா வேறு யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணி கொண்டு நீங்கள் வந்து யூனிக்காக கொடுக்கணும். அடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன். இது வந்து நீங்கள் இப்போ என்ன மாதிரி விஷயம் போடுறீங்கள், நீங்கள் தொடர்ந்து வீடியோ போடுறீங்களா, வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த லாங்குவேஜில் போடுங்க, அப்படி சம்மந்தமான விஷயங்கள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். இப்போ அதையும் ChatGPTயே கேட்போம். வாங்க இப்போ போய் கேட்போம். இந்த டைட்டில் நாங்கள் செலக்ட் பண்ணோம். இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே கண்ட்ரோல் பி கொடுத்து இந்த டைட்டிலுக்கு ஏற்ற சேனல் டிஸ்கிரிப்ஷன் வித் எமோஜிஸ் கொடு. எப்படி தங்கிலீஷில் கேட்டாலும் அதை ஆன்சர் பண்ணும். பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். சூப்பர் விச்சு இந்த ஆப் லைவ் பண்ணணும், பெஸ்ட் ஆண்ட்ராய்ட் ஆப் தமிழ். இதுக்கு சூட்டபுளான SEO rich and SEO optimisation நான் டைப் பண்ண மறந்துட்டேன். அது கன்ஃபார்ம் டைப் பண்ணுவோம் நீங்கள். அது அதே தருது. ஆனால் இந்த யூடியூப் சேனல் டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் இதில் சொல்லியிருக்கு SEO rich and YouTube channel description Tamil plus English plus எமோஜிஸோட. இது பாருங்க எப்படி நீட்டாக அந்த எமோஜிஸோட இந்த ராக்கெட் இந்த ஃபோன் சிம்மோல் எல்லாம் போட்டு ஐக்கோன் எல்லாம் போட்டு அப்படி தந்திருக்கேன். வணக்கம் tech lovers, welcome to Tamil Tech Simplified. உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் லைஃபை ஈஸியாக ஆக்குற சேனல், உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் லைஃபை ஈஸியாக ஆக்குற சேனல் வந்து போட்டு இது என்னென்ன இதில் வந்து என்ன மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ண போட்டிருக்கேன் இந்த விஷயங்கள், ஆண்ட்ராய்ட் ஆப்ஸ், ஐஃபோன் டூல்ஸ் அது போட்டுருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா every video is short and useful and packed with real value. உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாமல் லைஃப் அப்கிரேட் பண்ணிடுவோமா. நியூஸ் வீடியோஸ் வீக்லி, அதில் லொக்கேஷன் போட்டிருக்கு, லேர்ன் அப்ளை குரோ, அதே மாதிரி இந்த கொஞ்சம் ஹேஷ்டேக்ஸ் போட்டிருக்கு. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் அப்படியே கொப் பண்ணி கொண்டு அப்படியே பேஸ்ட் பண்ணால் சரி. அதையெல்லாம் உங்களை மேக் பண்ணுது. ஏதாவது எரர் கொஞ்சம் உங்களுக்கு இருந்து வேண்டாம், நீங்கள் அதை வந்து நீங்கள் பெட்டராக தான் கேட்கலாம். இல்லாட்டி நீங்கள் அதை வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு அங்கே ஸ்டூடியோவில் போய் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணலாம். இப்போ இதை வந்து காப்பி பண்ணிட்டு இதில் வந்து பேஸ்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு இதில் வந்து எரர் பிளேயாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதில் சேஞ்ச் பண்ணலாம். இல்லாட்டி அதிலே வந்து நீங்கள் கேட்கலாம், மாற்றி தாண்டா அது மாற்றி தரும். அதே உங்களுக்கு எக்ஸாம்பிளோட காட்டுறேன். இன்னும் பெட்டராக எஸ்இஓ ஆப்டிமைஸ் ஆன டிஸ்கிரிப்ஷன் தான். தமிழில் தனியாக பண்ணால் தமிழில் நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி இங்கிலீஷில் தனியாக இங்கிலீஷ், தங்கிலீஷில் வேணா தங்கிலீஷ், என்ன லாங்குவேஜ்னு அது தரும். கேட்டுவோம், இன்னும் பெட்டராக தான் கேட்டு பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷன் தான் அப்சல்யூட்லி விச்சு. இப்போ உங்கள் டைட்டிலுக்கு strong SEO trending keywords and YouTube இது வந்து என்ன கொஞ்சம் பெட்டராக தருது. Tamil tech app reviews, guide apps and mobile tips வந்து போட்டு பாருங்க. பெஸ்ட் ஆண்ட்ராய்ட் என்ன இதை இந்த வீடியோ சொல்ல போகிறோமா, அது எவ்ரி வீடியோ சால்வ்ஸ் ப்ராப்ளம் அப்படிலாம் சொல்லியிருக்கு. ஹேஷ்டேக்ஸ் இதை வந்து ஓகே, இதை காப்பி பண்ணுவோம். இப்போ அது எமோஜிஸோட தான் இருக்கு பாருங்க. எமோஜிஸை கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்க. ஓகே, கேட்சியாக இருக்கும் பார்க்க எமோஜிஸோட கொடுத்தீங்கன்னா. இப்போ இதை காப்பி பண்ணிட்டு இதை வந்து நாங்கள் வந்து இப்போ இதில் பேஸ்ட் பண்ணுவோம். இதை டெலிட் பண்ணிட்டு இதோட அது கொஞ்சம் பெட்டராக இருக்குல்ல பார்க்க. ஓகே, இதை வந்து பேஸ்ட் பண்ணுவோம். இப்போ மிஸ்டேக் கொடுத்துருக்கேன் ChatGPT change பண்ணலாம் இதில் வந்து. ஓகே, இது வந்து டிஸ்கிரிப்ஷன் டைட்டில் பார்த்துட்டோம், அப்படி செலக்ட் பண்ணணும். அது டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டேன். டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும், அதாவது 50 கேரக்டரோட குறைவாக இருக்கணும். அதே மாதிரி ஹேண்டில் வந்து யூனிக்காக இருக்கணும். வேறு யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ண ஹேண்டில் வந்து எரர் காட்டும். ஸோ இதை பார்த்து நீங்கள் டைட்டில் ஹேண்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து டிஸ்கிரிப்ஷன் இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா லிங்க்ஸ் இருந்ததுன்னா உங்களோட எக்ஸ்டர்னல் லிங்க்ஸாக இருந்ததுன்னா வந்து நீங்கள் இதில் வந்து ஆட் லிங்க் கொடுத்து நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணலாம். இந்த என்ன லிங்க் டைட்டில் ரெண்டு போட்டு அந்த லிங்க் வந்து இதில் பேஸ்ட் பண்ணி விடலாம். இன்ஸ்டாகிராமில் இருந்து வேண்டாம் அதை கொடுக்கலாம். அப்படி ஃபேஸ்புக்கில் இருந்தால் அந்த லிங்க் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து ஒரு சேனல் URL copy பண்ணி வந்து ஷேர் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் இன்போ, உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு வந்து பிஸ்னஸ் என்கொயரிஸாக இருந்தால் பீப்புளை கான்டாக்ட் பண்ண ஒரு இமெயில் அட்ரஸ் நீங்கள் இதில் வந்து கொடுக்கலாம், கொடுத்து வைக்கலாம். அடுத்து வந்து வீடியோ ஓட்டமாக்கி வந்து இதில் வந்து உங்களோட சேனல் இந்த லோகோ கொடுத்து விட்டீங்கன்னா ஓட்டமாக மாதிரி இருக்கும், உங்களோட வீடியோ ஃபுல்லாகவே ஷோ ஆகும். அதை வந்து நீங்கள் இதில் அப்லோட் கொடுத்து அப்லோட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நான் இதை சேனல் பேனர் அண்ட் லோகோன்னு சொன்னேன். இதை வந்து இங்கே நீங்கள் எப்படி நீங்கள் வந்து எடிட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இந்த கேன்வான்ற ஒரு வெப்சைட் இருக்குது. நீங்கள் வந்து அதை வந்து அதில் கொடுத்து எடிட் பண்ணலாம். லோகோ பார்த்தீங்கன்னா PNG format, GIF no animation இருக்கக்கூடாது, PNG format ஒரு ஜிஃப் ஃபார்மேட் இருக்கணும், 4 MBயோட குறைவாக இருக்கணும். இது வந்து அதே மாதிரி 98 98 பிக்சல்ஸ் இருக்கணும். அதே மாதிரி பேனர் வந்து 2048 தர 1152 பிக்சல்ஸில் இருக்கணும் இந்த பேனர் வந்து. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி கிரியேட் பண்ணுறேன்னு பார்ப்போம். அதே நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். இதுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான வெப்சைட் பார்த்தீங்கன்னா கேன்வான்ற ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இன்னொரு பேஜ் நான் ஓப்பன் பண்ணி இதை வந்து கேன்வா செட் பண்ணுறேன். கேன்வாண்டு என்ன பண்ணுறேன், கேன்வான்ற வெப்சைட் இருக்குது. ஓகே, இந்த கேன்வா வெப்சைட்டில் போய் நீங்கள் என்ன வேணா எடிட் பண்ணலாம். பாருங்க, மோஸ்ட்லி வந்து பீப்புள் இதில் அந்த இதில் டெம்ப்ளேட்டாக இருக்கும். அதை அடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி ஜஸ்ட் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியே இதில் வந்து எடிட் பண்ணலாம். கொஞ்சம் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் பார்க்க, ஈஸியாக வந்து எல்லாம் எடிட் பண்ணலாம். சகல மாதிரி எடிட் பண்ணலாம். பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. யூடியூப் ஷார்ட்ஸ், யூடியூப் தம்ப்நெயில் இதெல்லாம் நானே வந்து இந்த சேனல் வந்து பேனர் இதில் நான் கிரியேட் பண்ணேன். ஏஐ ஜெனரேட் பண்ணிட்டு அதில் வந்து சேஞ்ச் பண்ணேன். கொண்டு வந்து யூடியூப் ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணலாம், thumbnails, YouTube channel logos, it's documents, white presentation, social media எல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரியேட்டிவ் கொடுத்தீங்கன்னா பாருங்க எல்லாம் ஷோ ஆகும் பாருங்க. இந்த video landscape, YouTube video, YouTube thumbnail, Instagram post, presentation, YouTube banner, white board, YouTube shorts, YouTube channel logo, resume, certificate எல்லாம் நீங்கள் வந்து எடிட் பண்ணலாம். ஃபேஸ்புக் போஸ்ட் வந்து எடிட் பண்ணலாம், யூடியூப் ஆட், லோகோ எல்லாம் நீங்கள் இதில் எடிட் பண்ணலாம். வந்து எல்லாம் இந்த இடத்துல பாருங்க டெம்ப்ளேட்டாகவே இருக்குது. நீங்கள் இப்படி சூஸ் பண்ணி இதை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விட்டீங்கன்னா ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து YouTube channel logo இதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ டிசைனுக்கு போவோம். நீங்களே எடிட் பண்ணலாம். கலர் வந்து பேக்ரவுண்ட் ஆட் பண்ணி நீங்களே வந்து எடிட் பண்ணலாம். இல்லாட்டா சைடில் பார்த்தீங்கன்னா இந்த டெம்ப்ளேட்ஸ் கொடுத்துருக்கு. ஏன்னா ப்ரீமியம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த வந்து ஃப்ரீயாக இருக்குது, இதை வந்து கொடுப்பாங்க. இந்த மியூசிக் சம்மந்தப்பட்ட ஒரு லோகோ ஒன்று இருக்குது. இதை வந்து நீங்கள் எடுத்து ஓகே செலக்ட் பண்ணிட்டு இருந்தால் இதில் வந்தீங்கன்னா எல்லாம் ரிமூவ் பண்ணலாம். இதை ரிமூவ் பண்ணலாம், மியூசிக் இதை ரிமூவ் பண்ணலாம், கலர் சேஞ்ச் பண்ணலாம். இந்த கலரை கொடுத்துட்டு இந்த பேக்ரவுண்ட் கலரை கொடுத்துட்டு இந்த கலர்ஸ் பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒன்று செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து நீங்கள் இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறோம், ரிமூவ் பண்ணலாம். இல்லை அப்படி போயிட்டு இதில் வந்து இந்த எலிமெண்ட்ஸ் ஒன்று இருக்குது. இதில் போய் நீங்கள் எல்லாம் செலக்ட் பண்ணி இதை ஆட் பண்ணலாம். இப்போ வந்து இதை ஆட் பண்ணிட்டு டெக்ஸ்ட் இருக்குது. இந்த டெக்ஸ்ட்டில் போய் நீங்கள் ஒரு சேனலில் நேமை கொடுக்கலாம். இல்லை ஹலோ சும்மா ஹலோன்னு கொடுப்போம். ஹலோன்னு கொடுத்துட்டு ஹலோன்னு சேனல் நேமை கொடுப்போம். கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் என்ன செய்யலாம்டா கஸ்டமைஸ் பண்ணலாம். அந்த போல்டு கொடுத்துட்டு இது வந்து கொஞ்சம் மேக்ஸிமைஸ் பண்ணிவிட்டு ஓகே, அதை மட்டும் ரேக் பண்ணிக்கொண்டு மேலே போட்டிங்கன்னா சரி. ஓகே, இதை வந்து ஓகே எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா இந்த ஷேர் ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கொடுத்துட்டு இந்த கீழே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துட்டு இதை பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி ஆட்டோமேட்டிக்காக பிஎன்ஜி செலக்ட் ஆகிடும். கீழே இருக்க நீங்கள் ஜேபிஜி வேணும் ஜேபிஜி, பிடிஎஃப்ல வேணும் PDF, MP4 video, PDF PNG ஆட்டோமேட்டிக்காக செலக்ட். ஸோ பிஎன்ஜி வந்து விட்டுட்டு அப்படியே டவுன்லோடை கொடுத்தோம்னா அப்படியே பிஎன்ஜி டவுன்லோட் ஆகிடும். எங்களுக்கு லோகோ வைக்கிறோம். ஓகே, மேலே டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகி ஃபினிஷ் ஆகிட்டு இது முடிஞ்சு. இது வந்து லோகோ கிரியேட் பண்ணுறது. அடுத்து பார்த்தீங்கன்னா பேனர், யூடியூப் சேனல் பேனர் எனக்கு டைப் பண்ணுவோம். யூடியூப் சேனல் பேனர் டைப் பண்ணிங்கன்னா இந்த வருது யூடியூப் பேனர் வருது, லோகோ. அடுத்து யூடியூப் பேனர் இதை எப்படி கிரியேட் பண்ணுறோம், இதே அதே மெத்தடில் கிரியேட் பண்ணலாம். டெம்ப்ளேட் எடுத்து அப்படியே ஜஸ்ட் கொஞ்சம் சென்ட் பண்ணி விட்டீங்கன்னா அவ்வளோ காணும். இப்போ பார்த்தீங்கன்னா லோட் ஆகுது பார்ப்போம். ஓகே, இந்த யூடியூப் சேனல் பேனர் இது வந்து நான் ப்ரீமியம் டெம்ப்ளேட்ஸ் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணணும். இந்த இருக்கிற ஃப்ரீயாக இது வந்து மியூசிக் சம்மந்தப்பட்டது தான் இருக்குது. இந்த பேனர் எடுத்துட்டு இந்த வேர்ட் பண்ணலாமா டெலிட் பண்ணலாம், எல்லாருமே பண்ணிட்டு உங்களை பிடிச்ச இதில் செலக்ட் பண்ணி விடலாம். இப்போ ஒரு இது அந்த லேட்டஸ்ட் வேர்ட் எல்லாமே நான் இதெல்லாம் டெலிட் பண்ணிட்டு இப்போ திருப்பி என்ன செய்வேன்னா அந்த எலிமெண்ட்ஸுக்கு போய் விருப்பமான நீங்கள் ஆட் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கு பாருங்க, இதில் போய் இந்த சப்ஸ்கிரைப் இமேஜஸ் அதே மாதிரி இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்ற அதில் ஆட் பண்ணி விடலாம். நீங்கள் இதை கொடுத்துட்டு அப்படியே ஆட் பண்ணி மினிமைஸ் பண்ணி அதை அப்படியே செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே. அதே மாதிரி வேறு நீங்கள் டெக்ஸ்ட்டில் போய் ஆட் பண்ணலாம். இப்போ welcome to my channel add பண்ணலாம். கொஞ்சம் எடிட் பண்ணால் நான் பார்க்க கேட்சியாக இருக்கும். ஓகே, இதை வந்து என்ன செய்வோம்னா போல்ட் ஆக்கிட்டு அதை கொஞ்சம் மேக்ஸிமைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த வந்து உங்களுக்கு ஃபோன்ஸில் வந்து கணக்கு நிறைய ஃபோன்ஸ் இருக்குது, நீங்கள் இதை செலக்ட் பண்ணலாம். நான் வந்து இதை செலக்ட் பண்ண கொஞ்சம் போல்டாக இருக்குது பார்க்க, கொஞ்சம் ஓகே கிளியராக விசிபிள் ஆகும். ஸோ அதால் இந்த இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நான் சும்மா பேசிக்காக உங்களை எடிட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் வந்து இதை வந்து எடிட் பண்ணலாம். நான் இப்போ இதை வந்து ஷேர் கொடுத்துட்டு டவுன்லோட் கொடுத்துட்டு அதே மாதிரி இல்லை டவுன்லோட் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா ஓகே டவுன்லோட் ஆகிடும். பார்த்தீங்களா, ஈஸியாக சேனல் பேனர் சேனல் லோகோ வந்து மேக் பண்ணலாம். ரைட், இப்போ வந்து இதை கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து அங்கே யூடியூப் ஸ்டுடியோவுக்கு போவோம். போனதில் அப்லோட் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து அப்லோட் கொடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட்ஸுக்கு போனீங்கன்னா இந்த இருக்குது welcome to my channel. இதை வந்து செலக்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை இந்த விசிபிள் ஆகுது. ஓகே, டன் கொடுத்தீங்கன்னா ஓகே பேனர் ரெடி ஆகிட்டு ஓகே அப்லோட் ஆகிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா லோகோ நீங்கள் அப்லோட் கொடுத்துட்டு இந்த ஹலோன்னு இருக்கு, அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா கேட்கும். நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மினிமைஸ் பண்ணலாம். ஓகே ஆகிட்டு டன் கொடுத்தீங்கன்னா ரைட் லோகோவும் மேட் ஆகிடும். ஓகே, இவ்வளோ நம்ம வந்து உங்களோட கஸ்டமைசேஷன் இதில் இருக்கிற விஷயங்கள் கொடுத்துட்டு போட்டோ மார்க் பண்ண போட்டோ மார்க் பண்ணுங்க. சேனல் லோகோ வந்து இதில் அப்லோட் பண்ணிங்கன்னா அந்த சேனல் லோகோ வந்து இதில் போட்டோ மார்க்காக இருக்குது. சேனல் ஹலோண்டா செலக்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா முழு வீடியோஸ்லேயும் வந்து இது வந்து போட்டோ மார்க்காக இருக்கும் பாருங்க. இந்த மூலையில் போட்டோ மார்க்காக இருக்கும்.
எண்ட் ஆஃப் the வீடியோவில் வேணுமா, கஸ்டம் ஸ்டார்ட் டைமில் எந்த வீடியோ முழு வீடியோவிலையும் இருக்கணுமான்றதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை எந்த வீடியோ செலக்ட் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு பப்ளிஷில் கொடுத்தீங்கன்னா பப்ளிஷ் ஆகிடும். அதாவது பப்ளிஷுக்கு வந்து பப்ளிக் வந்து விசிபிள் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ். செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஒரு செட்டிங் இருக்குது. வந்து என்ன கரன்சி வந்து வந்து யூஎஸ்டி யூஎஸ் டாலர்லேயே விட்டுருவோம். அடுத்து வந்து சேனலுக்கு போனீங்கன்னா ஒரு கண்ட்ரி கேட்கும். நீங்கள் ஸ்ரீலங்கானா ஸ்ரீலங்கா, இந்தியானா இந்தியா, அதை உங்களுக்கு செலக்ட் பண்ணலாம். அடுத்து கீவேர்ட்ஸ். இந்த கீவேர்ட்ஸ்ன்றது முக்கியம். அதாவது நீங்கள் சேனல் எந்த டாப்பிக்கை சம்மந்தப்பட்டு போகிறீங்களா சம்மந்தமான கீவேர்ட்ஸ் கொடுக்குறீங்களா யாரும் சர்ச் பண்ணிக்க ஒரு சேனல் வந்து அதில் முதல்ல ஷோ ஆகும், முதல்ல ரேங்க் ஆகிருக்கும். அதுக்கு வந்து கீவேர்ட்ஸ் முக்கியம். அதை வந்து நாங்கள் அதையும் சர்ச் கேட்போம். இந்த சேனலுக்கான எஸ்சிஓ ஆப்டிமைஸ்ட் கீவேர்ட்ஸ் கொடு. கீவேர்ட்ஸ் முக்கியம். ஸோ கேளுங்க, கொடுக்கும் பாருங்க. இந்த கிரியேட் ஸ்டெப் விச்சு இந்த பார்த்தீங்களா எவ்வளோ கீவேர்ட்ஸ் கொடுக்கணும் பாருங்க. ப்ரைமரி கீவேர்ட்ஸ், அதாவது ஹை சர்ச் வால்யூம் இருக்க கீவேர்ட்ஸ் எல்லாம் tamil tech, tamil tech tips இதெல்லாம் வந்து அதை சர்ச் பண்ணுறதா. இப்படி எல்லாம் சர்ச் பண்ணி கீவேர்ட்ஸை பாருங்க. இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா உங்களெல்லாம் உங்களோட சேனல் வந்து உங்களுக்கு ரேங்க் ஆகும். இல்லை trending viral keywords, online earning apps Tamil. Okay, நீங்கள் இதை வந்து காப்பி பண்ணி அதை கொண்டே அதில் பேஸ்ட் பண்ணலாம் அப்படியே. ரைட், இப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் கீவேர்ட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் எல்லாமே ஆட் பண்ணலாம். மிஞ்சி 500 கேரக்டர்ஸுக்குள்ளே நீங்கள் ஆட் பண்ணலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது அந்த பேசிக்கின் போயிது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் செட்டிங்ஸ் ஒன்று இருக்குது. இதில் வந்து உங்களோட சேனல் வந்து கிட்ஸ் சம்மந்தமான சேனல்லாம் போட போறீங்களா, அதாவது கிட்ஸுக்கு மட்டும்தான் போட போறீங்களா வீடியோ வந்து அதை நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணலாம். Yes, this channel made for kids select பண்ணலாம். இல்லை கிட்ஸுக்கு போடலண்டா நீங்கள் ரெண்டாவது no set this channel as not made for kids select பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் இதை கீழான செலக்ட் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு வீடியோ போட நீங்கள் செலக்ட் பண்ணி போடலாம். எவ்ரி வீடியோ வந்து எந்த செட்டிங் வேணும்னா நீங்கள் வீடியோவிலேயே செலக்ட் பண்ணி போடலாம். அதை செலக்ட் பண்ணி இந்த செட்டிங்கை கொடுக்கலாம். I want review this setting for every video, இந்த செட்டிங் நீங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் அவ்வளோ வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டி, இது முக்கியம். இது முதலாவது வந்து எனேபிளாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது மூன்றாவது உங்களுக்கு எனேபிளாக இருக்காது. நான் வந்து ஏற்கனவே எனேபிள் ஆகிட்டேன். எனேபிள் ஆகினா முடியாது, எனேபிள் காட்டுது. நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த முதலாவது மட்டும் தான் எனேபிள் ஆயிருக்கும், ரெண்டாவது மூன்றாவது எனேபிள் ஆயிருக்காது. அதாவது ரெண்டாவது என்னென்னா உங்களோட வெரிஃபை பண்ணணும், ஒரு ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணணும். அதாவது ஒரு ஃபோன் நம்பர் ஒருக்கா தான் வெரிஃபை பண்ணலாம். ஒரு ஆள் ரெண்டு மூணு தடவை வெரிஃபை பண்ண, ஒரு ஃபோன் நம்பர் ஒரே ஒரு சேனலாக கிரியேட் பண்ணலாம். ஒரு ஃபோன் நம்பர் ஒரே ஒரு சேனல் மட்டும் தான் கிரியேட் பண்ணலாம். நீங்கள் அதை வெரிஃபை பண்ணால் தான் உங்களோட கஸ்டம் தம்ப்நெயில் இதில் ஆட் பண்ணலாம், லைவ் போகலாம், லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ணலாம். அதே மாதிரி 15 நிமிஷத்துக்கு அதிகமான வீடியோ அப்லோட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் டு அப்ளை ஃபார் மொனடைசேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த ஃபியூச்சர் எலிஜிபிலிட்டி முக்கியம். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களோட வீடியோ வெரிஃபிகேஷன் லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் ஆகும். அந்த லிங்கில் பண்ணி உங்களோட வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ணணும். அந்த ஃபேஸை காட்டி உங்களுக்கு வீடியோ வெரிஃபிகேஷன் வந்து பண்ணணும். இல்லாட்டி அந்த வேலிட் ஐடி கொடுக்கணும். இல்லை சேனல் கிறிஸ்டியன் ஒன்று இருக்குது, அது லேட் ஆகும். இந்த வீடியோ வெரிஃபிகேஷன்ன்றது பக்கம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் இதை கொடுத்து நீங்கள் வந்து எனேபிள் ஆக்கலாம். இது எனேபிள் ஆக்கினீங்கன்னா தான் அந்த மொனிடைசேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதை மூண்டை நீங்கள் மறக்காமல் எனேபிள் ஆக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அப்லோட் டிஃபால்ட்ஸ். இது வந்து நீங்கள் என்னென்னா எந்த வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம் அது வந்து தானாக அந்த வீடியோக்கள் எல்லாம் அப்லோட் ஆகும். டைட்டில் ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் வந்து இதெல்லாம் அப்லோட் ஆகணும்னா நீங்கள் இதில் கொடுக்கலாம். அப்லோட் டிஃபால்ட்டாக வந்து இதெல்லாம் இருக்கணும்னா நீங்கள் இதில் வந்து அட் பண்ணி விடலாம். அதெல்லாம் பெருசாக தேவையில்லை. நீங்கள் ஒரு ஒரு வீடியோக்கும் பார்த்து உங்களுக்கு விருப்பமான அட் பண்ணலாம். அடுத்து வந்து அட்வான்ஸ் செட்டிங், அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்கள், அதாவது வந்து கேட்டகரி உங்களுக்கு என்ன சம்மந்தமாக போடுறீங்க. இப்போ நாங்கள் வந்து டெக் சம்மந்தமாக அதில் போடுறோம். ஸோ அதில் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஒன்று இருக்குது, அதை செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பீப்புள் பிளாக்ஸ் போகிறீங்கன்னா பிளாக்ஸை செலக்ட் பண்ணணும். கேமிங் போகிறீங்க கேமிங்கை போடலாம். என்டர்டைன்மெண்ட் சம்மந்தமாக செலக்ட் பண்ணலாம். எடியூகேஷன் செலக்ட் பண்ணலாம். எங்கள் கேட்டகரி வந்து எடியூகேஷனுக்கும் டெக் சம்மந்தமாக எனக்கு நீங்கள் ஆக்களுக்கு சொல்கிறீங்க விளக்கம். ஸோ அந்த எடியூகேஷனுக்கே வரலாம். அதே உங்களுக்கு டவுட்டான உங்களோட சேனல் வந்து என்ன கேட்டகரிக்கு வருமானா நீங்கள் இதில் கேட்கலாம். இந்த சேனல் எல்லா சர்ஜிபிலும் நீங்கள் கேட்கலாம் இங்கிலீஷில். இந்த சேனல் எந்த யூடியூப் கேட்டகரிக்கே வரும், அது எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணும். முழுமையாக சொல்லு. ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் அதை காப்பி பண்ணி கொண்டு வந்து இதில் போட்டு கேட்டீங்கன்னாலும் எடியூகேஷன் கேட்டகரிக்கே வருமா. அதான் பார்த்தீங்களா, ஏன்னா நீங்கள் you explain useful mobile apps productivity tools, நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஆக்களுக்கு லேர்ன் பண்ணுற எக்ஸ்பிளைன் பண்ணுறபடியே வந்து எடியூகேஷன் கேட்டகரிக்கு வரும். இல்லை அடுத்தது வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இதுக்கே வருமா. ஃபஸ்ட்டாக வந்து எடியூகேஷன் தான் சொல்லியிருக்குது. நீங்கள் எடியூகேஷனை இதை செலக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து எடியூகேஷன் செலக்ட் பண்ணுவோம். அப்போ ஓகே, எடியூகேஷன் செலக்ட் பண்ணுவோம். செலக்ட் பண்ணிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லாங்குவேஜ், எந்த வீடியோ நீங்கள் லாங்குவேஜ் போட போறீங்க. நாங்கள் வந்து தமிழ் தானே போட போகிறோம். அப்போ நீங்கள் வந்து இதில் தமிழை செலக்ட் பண்ணலாம். அந்த தீயில போனீங்கன்னா இதில் தமிழ் இருக்குது, நீங்கள் வந்து தமிழை செலக்ட் பண்ணலாம், தமிழ் லாங்குவேஜ். அதே மாதிரி இந்த டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன் லாங்குவேஜ் நீங்கள் இங்கிலீஷில் விட்டு உங்களுக்கு, ஏன்னா இங்கிலீஷில் விட்டீங்கன்னா அது தமிழ்லையும் போடலாம், இங்கிலீஷ்லையும் கலந்து போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்த கமெண்ட்ஸ், இது வந்து ஒன்றில் விடலாம், இல்லை ஆஃபில் விடலாம். கமெண்ட்ஸ் பண்ணக்கூடாம விடலாம், இல்லை கமெண்ட்ஸ் பண்ணக்கூடிய விடலாம். ஓகே, இதான் அவ்வளோ தான் இதில் இருக்கிறது முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா பெர்மிஷன்ஸ், இது வந்து யார் ஓனர் உங்களோட இமெயில் ஐடி சொல்லுவாங்க இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி மொடரேஷன், இது வந்து எல்லாம் பெருசாக இம்பார்ட்டன்ட் இல்லை. ஓகே, அக்ரிமெண்ட்ஸ், ஓகே, இவ்வளோ தான் கொடுத்துட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா எல்லாம் சேவ் ஆகிடும். இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலை வந்து நீங்கள் கிரியேட் பண்ணுறதுல பேசிக்கான விஷயங்கள். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு என்னென்னா ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு என்னென்னு இப்போ செட்டிங்கில் போய் இதெல்லாம் என்னென்ன தெரியலன்னு கேட்டிங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி இந்த நீங்கள் வடியாக கேட்கலாம். அட்வான்ஸ் செட்டிங்கில் லைசன்ஸ் இந்த டேப்ல நான் எதை செலக்ட் பண்ணணும், அந்த யூடியூப் ஸ்டூடியோவில் போய் நான் எதை செலக்ட் பண்ணால் சொல்லும். உங்களுக்கு என்ன டவுட், எந்த வீடியோ லாங்குவேஜ் இந்த கேட்டகரி நான் செலக்ட் பண்ணணும், அது பெட்டராக இருக்கும், அந்த தமிழ் இங்கிலீஷ்ல கலந்து கூட செலக்ட் பண்ணு கேட்டால் சொல்லும். எல்லாமே வந்து சர்ட் கேட்கலாம். ஓகே, இதுல இருந்து உங்களுக்கு விளங்கிருக்கும் என்ன மாதிரி லோகோ ஆட் பண்ணுறது, பேனர் ஆட் பண்ணுறது, இப்படி டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறது, டைட்டில் கொடுக்குறது, எஸ்இஓ ஆப்டிமைஸ்டான எல்லாம் கொடுக்குற கீவேர்ட்ஸ், அதே மாதிரி இது வாட்டர்மார்க், கஸ்டமைசேஷன் செட்டிங்ஸ், இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதுல எல்லாம் இப்படி விளங்கிருக்கு. எப்படி உங்களை சேனல் வந்து கிரியேட் பண்ணுறேன்ட்டு இதை வந்து சேனலாக கிரியேட் பண்ணுங்க. அப்படியே முறையில் கிரியேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் கேட்சியாக இருக்கும். அதே மாதிரி எஸ்இஓ ரேங்க் ஆகும் சேனல். ஸோ இப்படி கிரியேட் பண்ணுங்க. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்வோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்கிரிப்ட் எடுக்கிறது, அப்படி வாய்ஸ் ஓவர் பண்ணுறது, அப்படி எப்படி அந்த டூல்ஸை வச்சு நாங்கள் ஒரு வீடியோ வந்து கிரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறது வந்து நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். ஓகே, thanks for வாட்சிங் this video. அதே மாதிரி அந்த வீடியோ பிடிச்சவங்களும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட்டாக இருந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் மறக்காம ரிப்ளை பண்ணுவேன். Okay friends, bye.